Hello everyone, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் பற்றி பார்க்க போகிறோம். எஸ், நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருக்கக்கூடிய other state law காலேஜை பற்றி சொல்லுங்கள், அதர் ஸ்டேட்டில் படித்தா ஓகேவா, எலிஜிபிளா அப்படிங்கிற மாதிரி நிறைய கொஷின்ஸ் கேட்டிருக்கீங்க. ஸோ உங்களுக்கான ஒரு ஸ்பெஷல் வீடியோ தான் இந்த வீடியோ. இந்த வீடியோவில் முழுக்க முழுக்க கர்நாடகா ஸ்டேட்டில் இருக்கக்கூடிய லா காலேஜஸ் பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட டீமோட இணைஞ்சிருக்கணும், இல்லை நம்ம பேஜை ஃபாலோ பண்ணணும்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க. அண்ட் உங்களுக்கு தேவைப்பட்டால் டிஸ்கிரிப்ஷனை செக் பண்ணி பாருங்கள். அதில் நம்ம டீமோட கான்டாக்ட் பற்றி எல்லா லிங்க்ஸையும் கொடுத்துருக்கோம். ஸோ வாங்க இந்த வீடியோக்குள்ளே போகலாம். எஸ், இங்கே லா படிக்கணும் அப்படிங்கிற ஒரு கனவு எல்லாருக்குமே இருந்துட்டு தான் இருக்குது. ஆனால் தமிழ்நாட்டில் படிக்கணும் அப்படின்னா இங்கே இருக்கக்கூடிய கவர்மெண்ட் லா காலேஜ் இல்லை ப்ரைவேட் லா காலேஜில் சேரணும்னா நமக்கு வந்து முதல்ல பர்சன்டேஜ் வேணும். ஸோ ஒரு நல்ல பர்சன்டேஜ் இருந்தால் நம்ம தமிழ்நாட்டிலே ஜாயின் பண்ணிடலாம். ஸோ இதை தாண்டி கொஞ்சம் ஃபினான்ஷியலாக ஸ்ட்ராங்காக இருந்தால் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ப்ரைவேட் லா காலேஜஸில் நம்மளால் ஜாயின் பண்ண முடியும். ஸோ இதையும் தாண்டி லா படித்தே ஆகணும், ஆனால் எனக்கு லோவான ஃபீஸும் வேணும், பட் நல்லா பிசிஐயில் வந்து என்ட்ரோல்டு காலேஜாகவும் இருக்கணும், அப்போ அதர் ஸ்டேட்டில் வந்துட்டு நான் எங்கே சூஸ் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரியான கன்ஃபியூஷன்லாம் நீங்கள் இருப்பீங்க. ஸோ பொதுவாகவே இப்போ நீங்கள் 12th படிச்சிருக்கீங்க இல்லை டிகிரி முடிச்சிருக்கீங்க அப்படின்னா நான் முதல்ல ப்ரிஃபர் பண்ணுறது மேக்ஸிமம் நல்ல ஸ்கோர் எடுத்து தமிழ்நாட்டில் ஜாயின் பண்ணுங்கள் அப்படிங்கிறத தான் நான் முதல்ல சொல்லுவேன். ஸோ அதர்வைஸ் எனக்கு பாசிபிளே இல்லை, நான் அதர் ஸ்டேட்டில் பண்ணணும் அப்படிங்கிற பட்சத்தில் தான் நான் இந்த ஒரு வீடியோ வந்துட்டு உங்களுக்காக நான் போஸ்ட் பண்ணுறேன். ஸோ இன்றைக்கி இந்த வீடியோவில் கர்நாடகா ஸ்டேட்டில் இருக்கக்கூடிய லா காலேஜஸ் பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அண்ட் இந்த லா காலேஜஸில் எனக்கு தெரிஞ்ச ஸ்டூடெண்ட்ஸ் படிக்கக்கூடிய ஒரு லா காலேஜையும் நான் இங்கே உங்களுக்கு வந்து ரெஃபர் பண்ணுறேன். ஸோ படிக்கிறதால நான் இந்த காலேஜில் ரெஃபர் பண்ணுறேனே தவிர இந்த காலேஜை பற்றி பர்சனலாக நீங்கள் இருக்கக்கூடிய டீட்டெயில்ஸை நீங்கள் தான் கண்டிப்பாக விசாரிக்கணும், விசாரிச்சுட்டு தான் ஜாயின் பண்ணணும். ஓகே, கர்நாடகாவோட லா காலேஜ் எப்படி நம்மளோட தமிழ்நாட்டில் டாக்டர் அம்பேத்கர் லா யூனிவர்சிட்டி இருக்கோ அதே மாதிரி கர்நாடகாவில் கர்நாடகா ஸ்டேட் லா யூனிவர்சிட்டின்னு சொல்லி ஒன்று இருக்குது. ஸோ அந்த யூனிவர்சிட்டியோட கீழே தான் வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமமான எல்லா லா காலேஜும் வந்து பார்த்திங்கன்னா ஒர்க் பண்ணுறாங்க. இந்த காலேஜோட அஃபிலியேட்டடில் இருக்கக்கூடிய காலேஜஸ்க்கு மட்டும்தான் பிசிஐ வந்துட்டு அப்ரூவ் கொடுத்துருக்காங்க. ஸோ கிட்டத்தட்ட ஒரு 145 காலேஜ் வந்து பார்த்திங்கன்னா கர்நாடகா ஆஃபர் பண்ணுறாங்க. அதில் 87 ப்ரைவேட் ஓனர் இருக்கக்கூடிய காலேஜஸும் ப்ளஸ் 20 பப்ளிக் ப்ரைவேட் ஓனர் ரெண்டுமே மிக்ஸ் ஆகிருக்கக்கூடிய காலேஜஸும் மற்றும் 20 பப்ளிக் மற்றும் கவர்மெண்ட் ஓனர் இருக்கக்கூடிய காலேஜஸோட லிஸ்ட்டை வந்து பார்த்திங்கன்னா இந்த கர்நாடகா யூனிவர்சிட்டியோட லிஸ்ட்டில் வந்துட்டு நம்ம பார்க்கலாம். ஸோ இதை தாண்டி கிட்டத்தட்ட எவ்வளோ லா காலேஜஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த கர்நாடகா லா யூனிவர்சிட்டியோட கீழே வருதுன்னு பார்த்திங்கன்னா 145 லா காலேஜஸ்க்கு மேலே இந்த KSLU கீழே வந்துட்டு வந்து கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா மினிமமே ஒரு 106 லா காலேஜ் வந்து பார்த்திங்கன்னா இதோட அஃபிலியேட்டடில் இருக்குது. ஸோ நீங்கள் இந்த கர்நாடகா ஸ்டேட் லா யூனிவர்சிட்டியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் இந்த 106 லா காலேஜஸில் மேக்ஸிமம் எந்த வித டவுட்ஸுமே இல்லாமல் நீங்கள் ஜாயின் பண்ணலாம். அந்த காலேஜஸோட லிஸ்ட்டு வேணும் அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்துட்டு KSLU Karnataka state law university affiliated colleges list அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கூகுளில் அடிச்சிங்கனாவே இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த காலேஜோட லிஸ்ட்டும் உங்களுக்கு வந்துடும். மேக்ஸிமம் 100 காலேஜுக்கு மேலே அதோட பார்த்திங்கன்னா அஃபிலியேட்டடில் இருக்குது. நீங்கள் அதோட லொக்கேஷனுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு ஒரு ஐடியா இருக்கும், உங்களுக்கு அந்த கர்நாடகாவில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஏதாவது பக்கத்தில் இருக்கலாம். ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு அந்த லொக்கேஷன் பேஸ்டு உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சதுன்னா நீங்கள் அந்த கர்நாடகா ஸ்டேட் லா யூனிவர்சிட்டியில் அஃபிலியேட்டடில் இருக்கக்கூடிய லா காலேஜஸில் மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணுங்கள்.
அதர்வைஸ் வேறு ஏதாவது லா காலேஜில் போயிட்டு நீங்கள் லாக் ஆகிக்க வேணாம். ஏன்னா இது மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாகவும் வந்துட்டுருக்கு. அதர் ஸ்டேட்டில் கஷ்டப்பட்டு படிப்பாங்க, ஆனால் கடைசியில் அது பிசிஐயோட என்ரோல்மெண்ட்டில் இருக்காது. அப்படி இல்லைன்னு வந்து பார்த்திங்கன்னா, அதாவது பிசிஐயோட அப்ரூவ்டு இல்லைன்னா கண்டிப்பாக நீங்கள் படித்தது வேஸ்ட்டு, அங்கே கட்டின பணமுமே வேஸ்ட்டு. ஸோ அதனால் நீங்கள் இந்த கர்நாடகா ஸ்டேட் லா யூனிவர்சிட்டிக்கு கீழே வரக்கூடிய இந்த 100க்கும் மேற்பட்ட லா காலேஜஸ் அதில் இருக்குது. நீங்கள் வெப்சைட்டில் செக் பண்ணிங்கன்னா என்னென்ன லா காலேஜ்னு உங்களுக்கு தெரிஞ்சிடும். அதன் மூலிமா நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். ஓகே, இல்லைக்கா எனக்கு இதில் வந்துட்டு சுத்தமாக ஐடியா இல்லை, நீங்களே ஏதாவது சொல்லுங்கள். ஏன்னா இப்போ நாங்கள் வந்துட்டு தமிழ்நாடு கர்நாடகா பற்றி எனக்கு ஒன்றுமே தெரியாது, பட் எனக்கு ஐடியா இருக்குது, நாங்கள் படிக்கணும், ப்ளஸ் அதோட ஃபீஸ் டீட்டெயில்ஸ்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற பட்சத்தில் மட்டும் நான் உங்களுக்கு வந்துட்டு ஒரு விஷயத்தை வந்து சொல்ல ஆரம்பிக்கிறேன். என்னென்னா, இங்கே கர்நாடகாவில் படிக்கக்கூடிய சில ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நம்மக்கிட்ட டியூஷன் வராங்க. ஸோ அந்த டியூஷனுக்கு வரவங்க அங்கே படிக்கக்கூடிய அட்மாஸ்பியர் ப்ளஸ் அவங்க சொல்கிற விதத்தில் வந்துட்டு நான் உங்களுக்கு இன்றைக்கி ஒரு கமெண்ட் கொடுக்குறேன். என்னென்னா, கர்நாடகா பொறுத்த வரைக்கும் doctor RML college of law இது வந்து பார்த்திங்கன்னா கர்நாடகா ஸ்டேட் லா யூனிவர்சிட்டியோட அஃபிலியேட்டடில் இருக்குது. ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா இங்கே நம்மளோட தமிழ் ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய பேர் படிக்கிறாங்க. ஸோ அந்த ஒரு ப்ரூஃபின் மத்தியில் அப்புறம் அவங்க கொடுத்துருக்கக்கூடிய ஸ்டேட்மெண்ட் மத்தியில் நான் இந்த காலேஜை வந்து உங்களுக்கு சொல்கிறேன். Doctor RML college of law அப்படின்னு சொல்லி போட்டு பார்த்தீங்கன்னா தெரியும். ஏன்னா அங்கே கொஞ்சம் நம்மளோட தமிழ் ஸ்டூடெண்ட்ஸ் படிக்கிறதால இந்த காலேஜை பற்றி ஒரு சின்ன ஒரு நாலேஜ் இருக்குது. அங்கே வந்து பார்த்திங்கன்னா BALLB மற்றும் LLB வந்து கொடுத்துட்ருக்காங்க. நீங்கள் இங்கே ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் டேரெக்டாக அவங்களோட கால் பண்ணி நீங்கள் கரெக்டாக யூனிவர்சிட்டி ஐ மீன் அந்த காலேஜ்லேயே நீங்கள் கால் பண்ணி பேசிடலாம். இல்லை எனக்கு இன்னும் கைட்லைன்ஸ் வேணும் அப்படின்னா சொல்லுங்கள், நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் கிட்டே யார்கிட்டயாவது நான் ஹெல்ப் கேட்குறேன். ஓகே, ஸோ இந்த காலேஜை பொறுத்த வரைக்கும் எவ்வளோ ஃபீஸஸ் வரும்? பொதுவாகவே அதர் ஸ்டேட்டில் படிக்கிறவங்க எதுக்காக படிக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா அங்கே வந்துட்டு ஃபீஸ் வந்து கொஞ்சம் லோவாக இருக்கும் அப்படிங்கிற ஒரே ஒரு விஷயத்துக்காக மட்டும்தான். கிட்டத்தட்ட 40 to 45,000 ரூபா வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கர்நாடகா ஸ்டேட்டில் போய் படிக்கணும்னு நினச்சிங்கனாவே 40 to 45,000 ரூபா ஒரு இயருக்கு வந்துட்டு உங்களுக்கு ஃபீஸாக வரும். ஸோ அங்கே வந்துட்டு நிறைய கொஞ்சம் கொஞ்சம் என்ன பண்ணுறதுங்க, ரெகுலர் கிளாஸஸ் தேவையில்லை, ப்ளஸ் வந்துட்டு அட்டெண்டன்ஸ்க்கு பணம், எக்ஸாமுக்கு பணம், இந்த மாதிரிலாம் சொல்கிறாங்க சில ஸ்டேட்மெண்ட்ஸ். நானும் இதுக்கு முன்னாடி ப்ரீவியஸ் வீடியோவிலலாம் சில காலேஜஸ் அப்படி பண்ணுறதால நான் அந்த ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருந்தேன். பட் சில காலேஜஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே ஸ்ட்ரிக்டாக எக்ஸாம்ஸ் வந்து நடத்திட்டு இருக்காங்க. ஸோ அந்த வகையில் தான் இந்த மாதிரி ஒரு சில காலேஜஸில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ப்ராப்பராக நீங்கள் வந்துட்டு கிளாஸ் அடிக்கடி போகிற மாதிரி இருக்கும். ப்ளஸ் வந்துட்டு எக்ஸாம்ஸ்க்கெலாம் ரெகுலராக நீங்கள் போய் எழுதுகிற மாதிரி இருக்கும். பட் நிறைய பேர் அதர் ஸ்டேட் போகிறதுக்கு காரணம் என்னென்னா, நம்ம தமிழ்நாட்டில் இருந்துகிட்டே வேலைக்கு போயிட்டு வெறும் எக்ஸாம் பேஸ்டு வந்துட்டு அங்கே போய் எக்ஸாம் எழுதணும்னு நினைக்கிறாங்க. பட் சில காலேஜில் அந்த மாதிரி ப்ரொவைட் பண்ணுறாங்க தான். பட் என்னென்னா என்னை பொறுத்த வரைக்கும் வாய்ப்பே இல்லை, பட் நான் லா கம்ப்ளீட்டே பண்ணி ஆகணும் அப்படிங்கிற ரீதியில் நீங்கள் அதர் ஸ்டேட்டுக்கு போங்க. பட் ஏதாவது ஒரு சின்ன சான்ஸ் இருந்தால் கூட நம்ம ஸ்டேட்டில் நீங்கள் ரெகுலர் படிக்கிறதுக்கு வாங்க. அதே மாதிரி அதர் ஸ்டேட்லேயுமே வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் டேஸ் வந்துட்டு போய் நீங்கள் காலேஜில் வந்துட்டு அட்டென்ட் பண்ணுற மாதிரி பார்த்துக்கோங்க. ஸோ அப்படி அட்டென்ட் பண்ணிங்கன்னா தான் கொஞ்சம் ஓரளவுக்காவது லீகல் நாலேஜ் வரும். இன்னொரு விஷயம் என்னென்னா, அங்கே வந்து பார்த்திங்கன்னா மதர் டங் வந்து கன்னடம், அதுவுமே உங்களுக்கு கொஞ்சம் இதாகும். இங்கே நம்ம தமிழ் மீடியமில் படிச்சுட்டு போய் அங்கே கன்னடம் ப்ளஸ் இங்கிலீஷ் சொன்னாங்கன்னா கண்டிப்பாக நமக்கு வந்து குழப்பம், அங்கே சப்ஜெக்ட் நாலேஜ் ரொம்பவே டவுன் ஆகும். ஸோ இந்த மாதிரியான நிறைய டிஃபிகல்ட்டிஸ் வந்துட்டு அதில் இருக்குது. அதெல்லாம் ஓகே அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் கர்நாடகா ஸ்டேட்டில் போயிட்டு படிக்கலாம். ப்ளஸ் அங்கே வந்து பார்த்திங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய அட்மாஸ்பியர் நம்மளோட தமிழ்நாடு அட்மாஸ்பியர் மாதிரி நீங்கள் எதிர்பார்க்க முடியாது.
ஸோ அதனால் முதல்ல நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, நம்மளோட இந்த கர்நாடகா ஸ்டேட் லா யூனிவர்சிட்டியில் இருக்கக்கூடிய காலேஜஸ் என்னென்ன இருக்குன்னு முதல்ல செக் பண்ணுங்கள். அதில் செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டி உங்களுக்கு என்ன காலேஜ் அங்கே உங்களுக்கு கரெக்டாக இருக்குங்க வந்து பாருங்கள். ஸோ எனக்கு தெரிஞ்ச ஃபீஸ் இந்த விஷயத்தில் வந்து doctor RML college of law வந்து பார்த்திங்கன்னா ஒரு 40 to 45,000 fees. என்னோடய ஸ்டூடெண்ட்ஸ் சொன்னதால் நான் சொல்கிறேன், இந்த அளவுக்கு ஃபீஸ் ரேஞ்சஸில் வருது. ப்ளஸ் நீங்களும் வந்துட்டு ஒவ்வொரு லா காலேஜுக்குமே நீங்கள் கால் பண்ணி இண்டிவிஜுவலாக கூட கேளுங்க. அண்ட் நீங்கள் எல்லா டீட்டெயிலும் விசாரிச்சுட்டு அதுக்கப்புறம் ஃபீஸை கொடுங்க. அந்த இடையில இருக்கக்கூடிய மீடியேட்டர்ஸ்லாம் நம்பி வந்துட்டு நீங்கள் இறங்க வேணாம். ஸோ அதனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக வந்துட்டு அதர் ஸ்டேட்டை சூஸ் பண்ணி கரெக்டாக எக்ஸாம்ஸ்லாம் அட்டென்ட் பண்ணுங்கள். கொஞ்சம் நல்லா படிங்க. அதர் ஸ்டேட்டில் போட்டோம் எல்லார் மாதிரியும் நம்ம கிளியர் பண்ணிட்டு வரலாம், அந்த லீகல் நாலேஜுக்கும் நமக்கு சம்மந்தம் இல்லைங்கிற மாதிரிலாம் விட்டுறாதீங்க. ஏதாவது ஹெல்ப் வேணும்னா கண்டிப்பாக மழைத்துளி உங்களுக்காக எப்போவுமே துணை இருக்கும். இந்த லா ஸ்டடீஸ்க்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் வந்துட்டு டவுட்ஸ்னால் என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் எல்லா இதுலேயுமே இருக்குது, நீங்கள் எடுத்து எனக்கு டெக்ஸ்ட் பண்ணுங்கள். அண்ட் காலேஜை வந்து பார்த்து சூஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோவை பொறுத்த வரைக்கும் பேசிக்காக இந்த கர்நாடகா ஸ்டேட்டில் இருக்கக்கூடிய யூனிவர்சிட்டியை பற்றின ஒரு இன்ஃபர்மேஷனை பார்த்துருக்கோம். இனி அடுத்தக்கூடிய வரக்கூடிய வீடியோஸில் வந்து பார்த்திங்கன்னா ஆந்திரா ஸ்டேட்டில் இருக்கக்கூடிய லா யூனிவர்சிட்டிஸ் பற்றியும் அங்கே என்னென்ன காலேஜஸ் இருக்குது, அங்கே நான் என்ன ப்ரிஃபர் பண்ணுறேன் அப்படிங்கிற விதத்தில் நான் உங்களுக்கு வந்துட்டு நெக்ஸ்ட் வீடியோ வந்துட்டு உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். அண்ட் டியர் ஸ்டூடெண்ட்ஸ், நீங்கள் கர்நாடகா ஸ்டேட்டாக செலக்ட் பண்ணாலும் சரி, எங்கே செலக்ட் பண்ணாலும் சரி, தீர விசாரிச்சுட்டு அப்புறமேட்டு செலக்ட் பண்ணுங்கள். இந்த ஸ்டடீஸை பொறுத்த வரைக்கும் ரொம்ப டெடிக்கேஷனாக நீங்கள் இருந்தீங்கன்னா மட்டும்தான் இதில் ஒரு பேசிக் நாலேஜையாவது கெயின் பண்ண முடியும். ஏன்னா தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் எப்படியாவது அப்படி இப்படி காதில் கேட்டு எப்படியாவது உங்களுக்கு ஒரு லெவலில் வந்துடும். பட் அதர் ஸ்டேட்லாம் போகும்பொழுது நீங்கள் இப்படி டிஸ்டன்ஸை விட்டு விட்டு போயிட்டு வர மாதிரி இருக்கும். ஸோ ரெகுலராக போகிற மாதிரி இருக்காது இல்லையா? ஸோ அதனால் இந்த டிஸ்டன்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் ஸ்டடீஸை வந்து ரொம்பவே பார் பண்ணிகிட்டே இருக்கும். அதனால் அது எல்லாமே மேனேஜ் பண்ணுற மாதிரி நீங்கள் அந்த ஸ்டடீஸ்குள்ளே இறங்குங்க. எனிவே வேறு ஏதாவது கைட்லைன்ஸ் வேணும்னாலும் மழைத்துளி இருக்குது, கண்டிப்பாக கேளுங்க. Thank you so much.